அன்புள்ளம் கொண்ட Poraali media YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அரசியல் கோமாளிகள் நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் வன்னியர் சமூக செயற்பாட்டாளர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சத்திரியன் ரமேஷ் ராஜா அவர்கள். உங்களோடு சேர்ந்து அவரை நாம் அனைவரும் வரவேற்போம். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சார். Poraali media ரொம்ப அற்புதமாக செயல்படக்கூடிய மீடியா. அதிவேகமாக மின்னல் வேகத்தில், ஜெட் வேகத்தில், ஆஹ் ரொம்ப பிரமிக்கத்தக்க வகையில் உங்களுடைய கருத்துக்கள், ஆணித்தரமான ஆணித்தரமான கருத்துக்கள், அழுத்தம் திருத்தமான கருத்துக்கள், மக்களுடைய மனதில் இடம்பெறக்கூடிய கருத்துக்கள் உங்களுடைய யூடியூப் சேனலும் சரி, சோசியல் மீடியாக்கள், அதே போல நம்மளோட ஃபேஸ்புக் தளம் எல்லாம் உங்களை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். தம்பிமார்கள் உங்களை எல்லாம் நல்லா ஒரு அற்புதமான மனிதர், ஒரு பிரமிக்கத்தக்க வகையில் உங்களுடைய செயல்பாடு இருக்கு. பேசலாம் சார். அனைவருக்கும் வணக்கம்.
சார் சார் இன்னைக்கு நாம பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு பிரிட்டிஷ்காரன் இந்தியாவை ஆளுகின்ற பொழுது எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு.
ஆ சொல்லுங்க. ஆ ஆ ஆ
அதற்கு பின்னால இன்றைக்கு வரைக்கும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படலை. இந்தியா சுதந்திரம் அடைந்த நாளிலிருந்து இன்று வரை
ஆ ம்
ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தல.
ஆ
ஆனா இப்ப ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கு.
ஒரு சின்ன குறுக்கீடுங்க ஐயா.
இப்ப தமிழ்நாட்டுலதான்.
சார், ஒரு சின்ன குறுக்கீடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் ஜாதி வாரி பிரிட்டிஷ் எடுத்திருக்கான். இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாடி எடுத்துட்டாங்க.
ஆமா சார்,
அது அந்த டேட்டா வச்சுதான் இன்னைக்கு வரைக்கும் இந்தியா முழுக்க அந்த கதையவே ஓட்டிட்டு இருக்கானுங்க.
ஆமா,
பழைய பஸ்ஸை வச்சு கதையை ஓட்டுற கதையை ஓட்டிட்டு இருக்காங்க.
அதை வச்சுதான் இன்னைக்கு இன்னைக்கு இருக்க இடஒதுக்கீட்டுக்கு எல்லாமே அடிப்படை அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு ஜாதி வாரி கணக்கெடுத்தோம்.
ஆமா.
ஆனா இந்தியாவுல எங்கேயுமே வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்தது இல்லைங்களா? இதுக்கு வந்து எங்கேயுமே எதிர்ப்பு இல்லை, எல்லாருமே வரவேற்கிறாங்க.
ஆ ம் ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் இருக்கின்ற பெரும்பான்மை மாநிலங்களை ஆளுகின்ற முதலமைச்சர், அதிகாரமிக்க பதவியில் இருக்கவங்க எல்லாருமே பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவங்க.
ம் ம் ம்
தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஒரு சிறுபான்மை சமூகம் பெரும்பான்மை சமூகத்தை ஆளுது. பக்கத்துல இருக்கிற கேரளாவில கிடையாது, கர்நாடகாவில கிடையாது, ஆந்திராவில கிடையாது.
கரெக்டா சொன்னீங்க.
அங்கெல்லாம் பெரும்பான்மை சமூகம் ஆளுது. ஆகவே அந்த பெரும்பான்மை சமூகம் ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க போறோம் அப்படின்னு மத்திய அரசு, மத்திய அமைச்சரவை அறிவித்து வரவேற்கிறாங்க.
ம்
தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஒரு எதிர்ப்பு குரல் கிளம்புது. அந்த எதிர்ப்பு குரலுக்கு சொந்தக்காரன் யாருன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் எதிர்கட்சி தலைவராக இருந்த தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்கிற ஒரு கட்சியை உருவாக்கிய நடிகர் விஜயகாந்துடைய மனைவி பிரேமலதா. நாங்கள் ஜாதி மதத்திற்கு எதிரானவர்கள், நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கேட்கவில்லை என்று ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இந்த பிரேமலதா விஜயகாந்த் தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் சரி. சரி. ம்.
இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன, நோக்கம் என்னவாக இருக்கும்?
ஆ. ஐயா, அவங்க தெலுங்கர் கூட்டம் உங்களுக்கு தெரியும். அவங்களோட கம்யூனிட்டி கூட நான் பேச விரும்பல. முதல்ல அவங்களுடைய பையனுக்கும் அவங்களுக்கு ஜாதி இல்லைன்னு சான்று வாங்கிட்டு வாங்கிட்டு வர சொல்லுங்க பார்க்கலாம். ஜாதி இல்லை, எந்த மதமும் இல்லை, எல்லாமே நாங்க தர்மப்படி நியாயப்படி தான் நடக்கிறோம். எங்களுக்கு எந்த மதமும் எல்லா மதமும் சம்மதம். இதெல்லாம் நாட்டில் நடக்கக்கூடிய விஷயமா? அந்த அம்மா வன்மத்தை வச்சுக்கிட்டு நம்ம வன்னியர்களுக்கு எதிராக எங்க வேணா கணக்கு எடுத்தா தெரிஞ்சு போயிருங்க. இசை விழா எடுத்துட்டா தமிழ்நாடுல முப்பதாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. தெலுங்கர் கூட்டம் எவ்வளவு பேர் இருக்காங்க உங்களுக்கு தெரியும். அதான் அந்த ஜாதி பேரை சொல்லணும்னா ஜாதி அவங்க அவங்களோட சமுதாயம் கிட்டத்தட்ட வைகோ மேற்போக்குமா சொல்ல ஜாதி பேரை சொன்னாங்க. இவங்க திரு ஸ்டாலின் போன்ற ஒரு அமைப்பு இருக்கிறாங்க. அவங்க ஸ்டாலினுடைய ஊதுகுரலாக செயல்படுறாங்க, ஊது குரலாக. இவர் பேசினா தப்பா போயிடும், முதலமைச்சர் பேசினா தப்பா போயிடும், அந்த அம்மாவை தூண்டி விட்டு பேசுறாங்கன்னு என்னுடைய ஐயம். நிச்சயமா அந்த அம்மா ஆஹ் ஜாதி இல்லை மதம் இல்லை என்று சொல்றாங்க. அவங்க கட்சியிலேயே எத்தனை பேர்த்துக்கு பதவி கொடுத்துருக்காங்க தெலுங்கு கூட்டத்துக்கு? அவங்க யாரு வைகோ, அவங்கள யாரு இந்த நாடு ஜாதியில பொதுவெளியில் பேசிக்கலாம். அந்த கட்சியில இருக்கும் மாவட்ட செயலாளர்கள், மாநில செயலாளர், ஏன் அந்த கட்சியில இருந்துட்டு வந்தேன், அவங்களுக்கு கொள்கை முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
இல்ல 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 சார் இல்ல சார் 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 ஒரு சின்ன குறுக்கீடு. அது
சொல்லுங்க.
பிரேமலதா மட்டும் தான் இதை எடுத்திருக்காங்க, வைகோ இது வரைக்கும் எதுக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா, வி பி சிங் பிரதமராக இருக்கும் பொழுது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாகவும் மண்டல் கமிஷனுக்கு ஆதரவாகவும் வைகோவை பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு. ஆனா இதுக்குள்ள வந்து நாம் அவரை கொண்டு வர வேண்டியதில்லை. ஏன்னா எதிர்த்தது வந்து பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான்.
நான் சொன்னது ரைட்டு, எடுத்தது இருக்கட்டும். ஒரு உதாரணம் சொல்றேன். அவங்க எல்லாம் ஒரு கம்யூனிட்டி சார்ந்தவர், ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், புரியுங்களா?
ஆஹ் ஆமா ஆமா இல்ல அது வந்து ஒரு சமூகம்.
அதே போல நம்மளுடைய சேகர் பாபு, அமைச்சர் சேகர் பாபு, இவங்கெல்லாம் ஒரு கம்யூனிட்டி சேர்ந்தவங்க.
ஆமா ஆமாங்க, ஏவா வேலு
அதனால சொல்றேன், அவங்களுக்கு எப்பவுமே ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆஹ் இதெல்லாம் பிடிக்காது. இது வந்து என்னன்னா, அவங்க அரசியல் நேரத்துல இதுல எதையாவது பேசி தன்னை மையப்படுத்தி விளம்பரம் தேடிக்கிறாங்க. சிம்பிள் கார்ட்ஸ் அவங்களுக்கு தெரியாதா? ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாமே வந்து இருக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும், எல்லாமே வந்து இருக்கிறாங்க.
இல்ல இதுல இது இல்ல
இதுல வேற எல்லாம் கிரிக்கெட் கொண்டாடுறாங்க. இது காரணமே ஒரு மருத்துவர் ஐயா சின்ன ஐயா தான் இட ஒதுக்கிட்டு இருக்கு. ஆனா திமுகவும் என் நான் தான் அடையா விருந்தாளியாக எல்லா கட்சி காங்கிரஸ் ராகுல் காந்திங்கிறாங்க. ஒரு உதாரணம் சொல்ல, பல பேர் இப்படி செய்யறாங்க. எனவே அது ஒரு அரசியல் டிராமா. அவங்க கட்சியில முக்கியத்துவம் கொடுத்தது. ஏன்னா நான் அந்த கட்சியில இருந்தேன், ஒரு எட்டு வருஷமும் வழக்கறிஞர் பிரிவு மாநில துணை செயலாளர் இருந்தேன். அப்புறம் தான் நான் வெளியில இருந்தேன்.
எதுல எதுல
அந்த உயிருக்கு முக்கியத்துவம் கொடுத்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கர்களுக்கு தான்.
ஆஹ் அதாவது இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர் இறந்த பொழுது அவருடைய இறப்புக்கு அந்த துக்கத்துல கலந்துக்கு சென்றவர்கள் வந்து பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஒருத்தர். ஆனா அவருடைய விஜயகாந்தோடைய உடலை அடக்கம் செய்ததற்கு பிறகு பெரிய அளவுல வந்து பிரேமலதா யாருக்கு நன்றி சொன்னாங்க தெரியுங்களா?
ஆ
திருவண்ணாமலையினுடைய மிக பெரும் கொள்ளைக்காரன் ஏவா வேலு.
ம் பாருங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
அங்க அங்கேயே
தெலுங்கர்கள் கும்பல், இதெல்லாம் தெலுங்கர்கள் கும்பல் விசுவாசம்.
இவங்க இவங்க வந்து இவங்க ஜாதி பாசத்தை காட்டிட்டு ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு இதுல வெளியே வேற தப்பட்டு அடிச்சுக்கிறாங்க.
ஆஹ் முதல்ல அவங்க கட்சியில இருக்கிறவங்கள என்ன ஜாதின்னு சொல்ல சொல்லி எல்லா முக்கியத்துவம் தெலுங்கர்களுக்கு தான். இங்க ஒரு கட்டமைப்பு தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு தெரியும். தெலுங்கர்களுக்கு உயிரை முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியாது. இப்ப வன்னியர்கள் இவ்வளவு பேர் பெரும்பான்மை சமுதாயம் இருக்கும், பட்டியலின சகோதரர் இருக்காங்க, எத்தனை அமைச்சர் இருக்கிறாங்க, எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க சொல்லுங்க, உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு நாடு எதை அது மாதிரி அவங்க ஒரு கம்யூனிட்டி ஓரியன்ட்ல போறாங்க. அந்த ஜாதி இந்த அம்மாவுக்கு என்ன போறாங்கன்னா அவங்க யார் எவ்வளவு சமுதாயம் இருக்கான்னு தெரிந்துவிடும், வன்னியர்கள் யார் அப்படின்னு தெரிந்துவிடும். அதே போல இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதை நடைமுறைப்படுத்த மத்திய அரசு சற்று முன் உத்தரவிட்டுள்ளது. அடுத்த வருஷத்துல இருந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுக்கிறதுக்கு உடனே களத்துல அந்த மாநில அரசு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்த வருஷம் எடுக்க போறாங்க. இந்த அம்மா அரசியல் விளம்பரத்துக்காக நாடும் கபட நாடகம். ஏற்கனவே மருத்துவர் ஐயாவையும் சின்ன ஐயாவையும் எலெக்ஷன் போது ரொம்ப கேவலமா இடஒதுக்கீடு பத்தி அசிங்கமா பேசி இந்த அம்மா, நான் அது குறித்து கண்டித்து பதிவு போட்டிருக்கு, நீங்களும் போட்டீங்க, நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிருக்கோம். இந்த அம்மா சாதாரண ஆள் இல்ல. விஜயகாந்த் ஆயிரம் மடங்கு பேர். அந்த விஜயகாந்த் கட்சி அழிவதற்கு காரணமே இந்த அம்மா தான்.
இல்ல, அதாவது வன்னியருக்கு எதிராக பேசிட்டு இந்த இந்த
எத்தனை பேர் விஜயகாந்த் கட்சியில இருக்கிறாங்க? விஜயகாந்த் கட்சியில இந்த அம்மா வந்து எத்தனை பேர் இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும். தருமபுரியில போய் கூட்டம் நடத்துற, எதை நோக்கி நடத்துற? அப்போ உங்க உங்களோட கம்யூனிட்டி எது? வன்னியர் வாக்களை கைப்பற்ற வேண்டிய இலக்கத்துல போய் அங்க நடத்துறீங்க. நான் சொல்ற குற்றச்சாட்டு பொதுக்குழு செயற்குழு கூட்டம் தமிழ்நாட்டு வேற எங்கேயும் இடம் கிடைக்கல. தருமபுரி தான் எப்பவுமே இந்த வன்னியர்னா கடை கூத்தாடி தெரு கூத்தாடி பின்னாடி சுத்துவாங்க, அவங்களோட எண்ணம். அதெல்லாம் இனிமேல் எடுப்படாது, உங்களுக்கே தெரியும். சொல்லுங்க.
அது இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இந்த பிரேமலதா விஜயகாந்த் பேசினாங்க.
ஆமா பேசுறாங்க.
வன்னியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசிட்டு அதே தேர்தலில் போய் விருத்தாசலம் தொகுதியில் நிற்கிறாங்க. எங்க வன்னியர்கள் பெரும்பான்மையா இருக்கிற தொகுதியில.
அது காரணம் என்னன்னா, இவங்களோட எய்ம் என்னன்னு பாத்தீங்க, அப்ப பாமக அதிமுக பிஜேபி கூட்டணி இந்த காரணத்துக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்கிற ஒற்றை காரணத்துக்காக கூட்டணி உள்ள வந்த நம்மளை ஏற்று அந்த அம்மா பிரச்சாரம் பண்ணிச்சு, இடஒதுக்கீடு வழங்கிட்டு தவறுன்னு சொல்லிச்சு. அந்த அம்மா சாதாரண ஆள் இல்லை. இந்த அம்மா ஜாதி வெறி பிடிச்ச அவங்க ஜாதிய நாயுடு சமுதாயம், அந்த அம்மா நாயுடு சமுதாயத்தை ஊக்குவிக்க வேண்டும்.
இல்ல அதுதான்
அவருடைய தம்பி சுதீஷ் அந்த ராயவேலூர் பகுதி, நன்றாக குடியேற்ற பகுதி, இதெல்லாம் என்னன்னா நம்ம மேல விஷமத்தை கக்கறது. இப்ப ஜாதி வாரி கணக்கெடுப்பு இடஒதுக்கீடு எல்லாம் பேசுறது யார்? நாம தான். நம்ம ஐயா தான், ஐயா வேண்டுகோளுக்கு தான் மத்திய அரசு செய்துள்ளது. இப்ப எல்லாமே கிரெடிட் கொண்டாடு யாரு? திமுக வர, காங்கிரஸ்காரன், இந்த அம்மா அவங்களால ஆதரவுங்கிறான். மனசுல ஆயிரத்தை வச்சுட்டு விஷமத்தை வச்சுட்டு இந்த அம்மா பப்ளிக்காவே எதிர்க்குது. இந்த அம்மா செல்லா காசு ஆகி விடுங்க.
சார் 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 ஒரு ஒரு சின்ன ஒரு சின்ன திருத்தம்.
சட்டமன்ற தேர்தல் பாருங்க, டெபாசிட் காலி.
ஆ.
ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து இன்னைக்கு மத்திய அரசு அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்குன்னா அதுக்கு காரணம் ஐயா மட்டும் இல்லை, இன்னொருத்தர் இருக்காரு.
ஆ. யாருங்க?
ரெண்டு பேர் இருக்காங்க.
எனக்கு தெரியல, சொல்லுங்க. நீ மூத்த அரசியல்வாதி, பழுத்த அரசியல்வாதி, நாங்கெல்லாம் கொஞ்சம் மேலோட்டமா பொலிட்டிக்கல் பார்த்துட்டு பேசுற ஆளு.
ஐயாவுக்கு முன்னே ஐயா இல்ல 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 அது என்னன்னு கேட்டீங்கன்னா,
ஏன்னா நீங்க எல்லாம் வரலாற்றை எல்லாம் எடுத்து பாயிண்ட் பாயிண்டா அடுக்குறீங்க, பாத்துட்டு இருக்கேன் உங்க யூடியூப்ல, அற்புதமா இருக்குது.
அது ஐயா ஐயா இன்னொருவர் வந்து பெரியவர் பே ஆனைமுத்து.
சொல்லுங்க. ஆ. சாரி, சொல்லுங்க, புரியல. பெரியவர்
பெரியவர் பெரியவர் பே ஆனைமுத்து.
ஆனைமுத்து, சூப்பர். சொல்லுங்க, அவர் பத்தி தெரியும் எனக்கு ஹிஸ்டாரிக்கல்.
அவர் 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 வந்து மண்டல் கமிஷன் அறிக்கை பரிந்துரையை பத்தி, பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு ஏன் கொடுக்கணுங்கிறத பத்தி அவர் தான் வந்து அன்னைக்கு இருந்த பிரதமர் வி பி சிங்குக்கே வந்து புரிய வச்சவர்.
சொல்லுங்க, நான் தம்பிலாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆ.
வி பி சிங்கிட்ட உட்கார்ந்து பேசி அவர் தான் வந்து வி பி சிங்குக்கே புரிய வச்சார்.
சரி சரி.
வி பி சிங்கிட்ட உட்கார்ந்து பேசி அதாவது வந்து இந்த இடஒதுக்கீடு ஏன் கொடுக்கணும், பிற்படுத்தப்பட்ட சமூகம் எவ்வளவு மோசமா இருக்காங்க, சமூக நீதினா என்ன அப்படின்றத பற்றி தெளிவா வி பி சிங்க்கு விளக்கி அந்த மண்டல் கமிஷன் அறிக்கை பரிந்துரையை நிறைவேற்ற வேண்டிய தேவையை பற்றி வி பி சிங்கை புரிய வச்சவர் வே ஆனைமுத்து தான். அதை வந்து நம்முடைய நிறுவனர் பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் வந்து சுக்கா மிளகா சமூக நீதி புத்தகத்தில் எழுதியிருக்கார்.
ஓகே ஓகே. ம் ம். எழுதிருக்காரு ஐயா.
ஐயா கிட்ட இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு ஜாதிவாரி
ம். படிச்சேன் அந்த புக்கை, நான் படிச்சேன். அந்த புக்கை படிச்சேன், மறந்துட்டேன். சூப்பரா.
அதான் ஐயாவுக்கிட்ட வந்து அடிக்கடி இடஒதுக்கீடு ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றியும் தொடர்ந்து பல விவாதங்களை ஐயா நடத்தி ஐயா கூட சேர்ந்து போராடினதுல மிகப்பெரிய பங்கு அவருக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, அதாவது வட இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணாரு வே ஆனைமுத்து. அதாவது பெரியாருக்கு பின்னால அவர் வந்து பெரியாருடைய பெரும் தொண்டர், அவர் ஒரு பெரியாரியவாதி.
ஆ. ம்.
பெரியாருக்கு பின்னால வந்து அந்த திராவிடர் கழகத்துக்கு தலைவரா வந்திருக்க வேண்டியவர் இவர் வே ஆனைமுத்து தான்.
ஆ.
அவரை ஓரம் கட்டி தான் அந்த இடத்த வந்து இந்த வீரமணி கபலீகரம் பண்ணார்.
ம்.
மிகச்சிறந்த பகுத்தறிவாதி, மிகச்சிறந்த சமூக நீதிக்கான போராளி. அவருக்கு இதுல வந்து ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு. இந்த இடத்துல நாம அவரை நாம மறக்க முடியாது. ஏன்னா அந்த பெரியாரியவாதின்னு சொல்லிட்டு இருக்க எல்லாமே அவர் இருட்டடி பண்ணலாம். வீரமணி ஆகட்டும், சுபவீரபாண்டியன் ஆகட்டும், ஏன் திருமாவளவன் முதற்கொண்டு இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலின் முதல் கொண்டு நாம இருட்டடி பண்ணக்கூடாது.
ம். ம். ம்.
ஏன்னா சமூக நீதிக்காக போராடிய ஒரு மிக பெரும் தலைவர் வே ஆனைமுத்து.
ம்.
இப்படி எல்லாம் போராடினவங்க போராடினவங்க இருக்கிறப்ப இன்னைக்கு சம்பந்தமே இல்லாத ஸ்டாலின் வந்து அந்த இடஒதுக்கீட்டுக்கு தான் உரிமை கொண்டாடுறாரு.
Very good, very good.
முதல்ல உரிமை கொண்டாடுறது கொஞ்சம்
அவருக்கு எந்த விதமான ரைட்ஸ் இல்லைங்க. நல்லா தெரியுங்க. தெலுங்கர் கூட்டம் நல்லா ஓப்பனா சொல்றேன். அவங்க நாயுடு நாயக்கர், விஜயகாந்த் ஒய்ஃப் கம்யூனிட்டி தான். அவங்க ஜாதி எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சு போயிடும். குறைவான தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. அதே போல இசை வெள்ளாளர்கள் குறைவா இருக்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவருடைய ஜாதியினர். இவங்கெல்லாம் நாட்டை ஆள்றாங்க அப்படிங்கிறது வெளியில் தெரிந்து விடும் என்ற ப- பதட்டத்தில் அச்சத்தில் நம்ம பேசுகின்றது என்பது என்னுடைய பார்வை. சொல்லுங்க.
சார், இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு அமைச்சர்களுக்கு செயலாளரா யார் இருக்காங்க தெரியுங்களா?
ஆ.
செக்ரட்டரியா எல்லாருமே வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுடைய முதலமைச்சர் ஸ்டாலினுடைய சமூகத்தை சார்ந்த இசை இசை வேளாளர்கள்.
எல்லாம் இசை வேளாளர். முப்பத்தி எட்டு அமைச்சர்களும் செயலாளர்கள் இசை வேளாளர் சமுதாய சேர்ந்தவர்.
அப்ப நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்?
உள்ள உண்மை தெரிஞ்சு பேர் மீண்டும் முப்பதாயிரம் பேர் இசை வேளாளர் தவிர முப்பதாயிரம் பேர் தான் இருப்பாங்க சர்வே சொல்லுது.
இந்த ஜாதி வாரி இல்ல
இப்போ வரைக்கும் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க.
அதான் அதான் ஏர்போர்ட் மூர்த்தியை பேசுனாரு.
மூணு கோடி வன்னியர்கள் மூணு கோடி வன்னியர்கள் இன்னைக்கு நாம நிராயுதமான ரோட்ல ஓடிட்டு இருக்கிறோம். உங்களுக்கே தெரியும். பேசுங்க ஐயா.
அதான் ஏர்போர்ட் ஏர்போர்ட் மூர்த்தியை தெளிவா சொல்லியிருந்தாங்க. ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ள அடக்கிற கூட்டம் தான் இன்னைக்கு ஆளுதுன்னாப்ல. அதனால இவங்க இந்த சமூக நீதியை இவங்க எப்படி கொள்ளையடிச்சிருக்காங்கன்ற விஷயம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா தெரிஞ்சிடும். ஏன்னா பெரும்பான்மை சமூகத்தை எப்படி ஏமாத்திருக்காங்க.
ம்.
அது தாழ்த்தப்பட்ட சமூகத்தையும் பழங்குடியின மக்களையும் ஏமாற்ற முடியல.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு இருக்கிறது பத்தொன்பது சதவீத தனி இடஒதுக்கீடு, அதுக்குள்ள கை வைக்க முடியல.
ஆ.
மற்ற பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டுல பெரும்பான்மை சமூகமான வன்னியர்கள், ஏன் முக்குலத்தோர்
ம்.
இன்னும் வந்து அடுத்து அதற்கு அடுத்த நிலையில் இருக்கிற முத்தரையர்,
பட்டி பட்டி பட்டியல் எடுத்தவர் முத்தரையர், தேவேந்திர குல வெள்ளாளர்
இல்ல பட்டியலினத்து பட்டியலினத்துடைய இடஒதுக்கீடு இல்ல பட்டியலினத்துடைய இடஒதுக்கீட்டுல வந்து இவன் கொள்ளையடிக்க முடியாது. பட் இந்த முத்தரையர், இந்த இந்த பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்துடைய இடஒதுக்கீட்டு எல்லாத்தையும் இவங்க கொள்ளையடிச்சிருக்காங்க.
அதிகம்.
அந்த உண்மை வெளியே தெரிஞ்சதுனால இப்ப கூப்பாடு போடுறாங்க.
ம்.
அது வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தப்ப முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த சிலர், அந்த சமூகத்தை நம்ம குறை சொல்ல முடியாது, சிலர் வந்து அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுனாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களும் வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்ப வரவேற்கிறாங்க,
ம். சார் எல்லாமே வரவேற்கிறது சார்.
மத்திய அரசு இறக்குறாங்க.
இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சியும் வரவேற்குது, சமுதாய அமைப்பு வரவேற்குது.
ஆஹ்
இவங்க தெலுங்கர் ஆஹ் மற்றும் இவங்களோட கம்யூனிட்டி பாத்தீங்கன்னா தெலுங்கர் மட்டும் இல்ல, நாய்க்கு நாய்க்கர் அவங்க அந்த குரூப் தெலுங்கு பேசுற கம்யூனிட்டி, அதுல உள்ள ஐக்கிய முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ள வந்துடுறாங்க. அப்ப இந்த அம்மா அரசியல் ட்ரெண்டுக்காக ஏதோ நாலு சீட்டு வாங்குறதுக்காக ஆஹ் கூச்சா தூக்குது. நம்மளுடைய பாருங்க, உங்களுக்கே தெரியும். இந்த நேரத்துல நம்ம எல்லாமே ஆதரிக்கிறது, நம்ம எதுக்குன்னா காரணம் அவங்க சமுதாயம் எவ்வளவு தெரிஞ்சுவாங்க. கட்சிக்குள்ளாரே குளறுபடி இருக்கும். தேமுதிக இப்ப அட்ரஸ்ல ஊர்ல எல்லாம் காலியே, ஊர்ல காலியே, டீ டீ கடையில டீயே ஆத்துறதுக்கு ஆள் இல்லையே.
அங்க ஒண்ணு இல்லை சார். நடிகர் விவேக் சொன்ன மாதிரி யார் யாரும் இல்லாத கடையில எழுதுறா டீ ஆத்திரன்னு வர விவேக் கேட்பான் பாருங்க
டீ கடையே எல்லாம் ஆத்துறதுக்கு ஆள். இல்ல நம்மளாம் பார்த்து ஒரு மனிதன் பேசுற நாமெல்லாம் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகாலமா போராடிட்டு ஐயா கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு.
சார். அடுத்து இன்னொரு
சரி, ஜாதி வாரி கணக்கெடுப்பது உண்மை தெரிஞ்சா என்ன இப்ப நாட்டுல உனக்கு என்ன இட பங்கு, எங்களுக்கு என்ன இட பங்கு, மற்ற சமுதாயம் நம்ம அல்ல மற்றவர்களை அபகரிச்சுக்கிறோம். எவ்வளவு வன்மை இருக்கும் பாருங்க. இடஒதுக்கீடு கொடுத்தப்ப ஏற்றது நம்ம தான்.
இல்ல சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வன்னியர் சங்கத்தை ஆரம்பிச்சப்ப ஐயா எழுப்பின முதல் கோரிக்கை ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான்.
ம். ம்.
ஐயா.
முதல் கோரிக்கை ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான். இரண்டாவது தாழ்த்தப்பட்டோருக்கு கொடுத்திருக்க இடஒதுக்கீடு உச்சவரம்பை அதிகப்படுத்தணும்.
ம்.
மூணாவது தான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு.
ம்.
பாமக எழுப்பின கோரிக்கையில மூணாவது கோரிக்கை தான் வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு.
நாம சுயநலத்தோடு இல்ல. நாம ஆமாய்யா, நாம சுயநலத்தோடு இல்ல ஐயா. எல்லாத்துக்கும் கிறிஸ்தவர்களுக்கு, முஸ்லீம்களுக்கு, அதே போல அறுபது பட்டியலின சகோதரர்களுக்கு, அனைவருக்கும் நூத்தி எட்டு ஜாதிக்கு சேர்ந்து அப்பயே தந்திரமா நம்ம பண்ணியிருந்தா பத்து புள்ளி எட்டு பாஞ்சு சதவீதம் வாங்கிட்டு போயிருக்கோம். ஐயா நல்ல இடத்துல செஞ்சு இன்னைக்கு நூத்தி எட்டு ஜாதி நம்மளை சேர்ந்துட்டு சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட் வரைக்கும் வழக்கு போடுறான். இதுக்கெல்லாம் காரணம் யார்? இஸ்ரேல் திருச்சியில கூட்டம் போட்டு நமக்கு எதிராக ஆப்படிச்சா கோர்ட்ல உங்களுக்கே தெரியும்.
சார், அதாவது ஐயா வந்து சத்திரிய தர்மத்தை எப்பவுமே மீறது இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா சத்திரியனுடைய கடமை என்னன்னு கேட்டீங்கன்னா அனைத்து மக்களையும் காப்பாத்துறது. அதான் வந்து சத்திரிய தர்மம். அதை இன்னைக்கு வரைக்கும் ஐயா காப்பாத்துறாரு. அதுல வந்து ஐயா உறுதி ஐயா உறுதியா இருக்காரு.
ஐயெல்லாம் கரெக்டா தான் இருக்காரு.
அது வந்து அது வந்து ஐயா
அது வாழ்ந்த காலத்திலேயே தமிழ்நாடு அரசாங்கம் நமக்கு துரோகத்தை செஞ்சது. அதே போல இடஒதுக்கீட்டு துரோகம் செஞ்சு ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு கை காட்டுச்சு.
ஆமா
அப்ப அழகில் உள்ள தெலுங்கானா, கர்நாடகா, பீகார்ல எடுத்து இன்னைக்கு நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. அதே போல தமிழக அரசாங்கம் செய்த துரோகத்தை மத்திய அரசு செய்யல. ஐயா மீது ஒரு நன்மதிப்பு வைத்திருக்கிறார் பாரத பிரதமர் மோடி அவர்கள். உள்ளபடியே நம்ம இந்த நேரத்துல நம்ம சேனல் பண்ணாங்க, அவரை பாராட்டி ஆக வேண்டும்.
சார்.
ஒரு போல்டான டிசிஷன் எடுத்தார். ரெண்டு மூணு டைம் சப்போர்ட் நடந்து நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திரு வாஜ்பாய் பிரதமராக இருந்த போது ஜாதிவாரி கண்டிப்பா ஐயா அழுத்தத்தின் காரணமா உத்தரவிடப்பட்டு எடுத்துட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த நாட்டுல வந்து இந்த புயல், சுனாமி, மழை வெள்ளம் வந்ததுனால அதை அப்படியே விட்டுட்டாங்க. அதோட முடிஞ்சு போச்சு. அடுத்தது உங்களுக்கு தெரியும், மன்மோகன் சிங் அவர்கள் இருந்த போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து முடிச்சாச்சு. ஐயா அழுத்தத்தால், சின்னையா அழுத்தத்தால் அதை முடிச்சது. நூத்தி எழுபத்தி நாலு எம்பிக்களை கொண்டு போய் தீர்மானம் நிறைவேற்றி ஓபிசி அவங்களாம் சேர்த்து குடியரசுத் தலைவர் கொடுத்து அதை ரெடி பண்ணிட்டாங்க. ஆனா அரசியல் காரணங்களால் அந்த பட்டியல் வெளியிடப்படவில்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வாஜ்பாய் அவர்கள் தொண்ணூத்தி ஆறுல ஒரு சர்வே உத்தரவிட்டார். அந்த நேரத்துல தான் அந்த சுனாமி இருந்ததுல அது முடிஞ்சு போச்சு. ஆனா எல்லாத்துக்கும் காரணம் மருத்துவ. என்னை கிண்டிட்டாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக காரன் ஒரு பக்கம் தேடுறான், காங்கிரஸ் காரன் பக்கம் தேடுறான், இவனுக்கு எல்லா கட்சியும். ஆனா இதுக்கெல்லாம் மைய காரணம் இந்த வெற்றி, இதுக்கெல்லாம் காரணம் நம்மளோட ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி, சமூக நீதி போராளி மருத்துவர்.
இன்னொரு இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயா எழுப்பிய அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு இன்னைக்கு வந்து ஒரு இந்தியா ஃபுல்லா வந்து இந்தியா பூராவும் ஏன் எழுப்புறான்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை தவிர, நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி தமிழ்நாட்டை தவிர மற்ற அனைத்து மாநிலங்கள்லையும் பெரும்பான்மை சமூகம் தான் வந்து அதிகாரத்தில் இருக்கிறாங்க.
ஆ ஆ
அதனால பெரும்பான்மை சமூகம் நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு.
ஆ. ம்.
சிறுபான்மை சமூகம் ஆள்கின்ற தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஸ்டாலின் வந்து தான் தான் காரணம் உரிமை கொண்டாடுறாரு.
ம்.
பிரேமலதா போன்ற அரசியல் அகதிகள் அனாதைகள்லாம் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எங்களுக்கு விருப்பம் இல்லை, நாங்க ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள்.
ஆ. ஏங்க அந்த அம்மா ஒரு கட்சியில அட்டப்பாடு கட்சி வச்சுக்கிட்டு நல்லா தெரிஞ்சுக்க, அவங்க ஹஸ்பண்ட் இருக்கும்போது பதினோரு சதவீதம் பத்து சதவீதம் வாக்கு இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குகள் தான். வேணாலும் எழுதி வச்சுக்க, எல்லா தொகுதியும் தனியா நின்னா நூறு வாக்களோட தொகுதி உருவாச்சு. இன்னைக்கு அந்த அம்மா சீனை போட்டுட்டு இருக்குது. அவங்க அப்பா அவங்க ஹஸ்பண்ட் ஓரளவுக்கு நல்ல மனுஷன் பாவம், அது தப்பு சொல்ல முடியாது. இருந்தோம் தெய்வ சமூகம் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவரு உண்மையா அவரு ஜாதி எல்லாம் பார்க்க மாட்டாரு. இந்த அம்மா அந்த காலத்துல எனக்கு கூட பயணிச்சு ஒரு ஆறு வருஷம் இருந்த அந்த கட்சியில. ஆஹ் அதுக்கப்புறம் தான் நான் இங்க வந்த நல்ல மனிதர் விஜயகாந்த். பட் இந்த அம்மா டாமினேஷனுக்கு அப்புறம் அந்த கட்சி கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிச்சது. இன்னைக்கு மகனை கொண்டு போய் இளைஞரணி செயலாளர் ஆக்கி இருக்குது. அவர் மகன் வந்து அவரு தான் ஃபர்ஸ்ட் பேண்ட் சட்டை போட்டு தமிழ்நாட்டுல அரசியலை கத்துக் கொடுத்தாராம். அவரை பார்த்தா எல்லாம் பேண்ட் போடுறாங்க. மருத்துவர் சின்னையா தான் முதல்ல பேண்ட் போட்டவர். அந்த பேருக்கு புகழுக்கு சொந்தக்காரர் அவர் தான். என்ன கோமாளித்தனம் பேசுறான், அரியா பையன் குண்டடிக்கிற பையன் பேசுறான். மீட்டிங்ல இளைஞரணி செயலாளர் பதவி வந்தனையும் அவன் கண்ணை மறைக்கிறது. அடுத்த இந்திய தமிழ்நாட்டு முதலமைச்சரான். அவருக்கு அறிவு காலம் விஜயகாந்துக்கு ஆரம்பிச்சது ஜெயலலிதா அவர் நாக்க தொங்கிட்டு போனா பாரு, அன்றைக்கு எழுதப்பட்டது அவர் விதி. அந்த கட்சி அதுக்கு மேல கொண்ட உங்களுக்கு தெரியும்.
இல்ல சார், இல்ல
எல்லாருமே காடு வெட்டியா நினைப்ப நாக்க துரத்துறவங்க.
இல்ல சார், பேண்ட் போடுறது ஒரு பெரிய அரசியல் புரட்சியா? அது ஒரு பெரிய அரசியல் சாதனையா?
அத சொல்றா பாருங்க, அந்த பையன் பேசுறாங்க, அந்த பையன் பேசுறான் அரசியல்ல. கத்துக்குட்டி பையன் மருத்துவர் ஐயா தான் ரோல் மாடல். எப்பவுமே மத்திய அமைச்சராக கோட் சூட்டோட போனவர். தமிழ்நாட்டுல முதல்ல நான் தான் பயணம் சட்டை போனேன், அதுக்கப்புறம் தான் அண்ணாமலை, அதுக்கப்புறம் தான் திரு ஸ்டாலின். ஒவ்வொரு வேலையும் சொல்றான். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த ஊர்ல குண்டடிக்கிறாங்கல்ல, குண்டடிக்கிற பையன் தான் தெரியல.
அப்ப
அவன் வந்து நான் தமிழ்நாட்டுல முதலமைச்சரா கேடு கெட்ட வேலையா இருக்கு. விஜயா இவரை பார்த்தா விஜய் போட்டானா?
சார் சார் அதுக்கடுத்து இன்னொரு பெரிய கேள்வி என்ன இருக்கு தெரியுங்களா?
ஆ.
தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய கலைஞர்,
ஆ.
திரைப்படத்துறையை வந்து அவர் சொன்னாதான் ஆடும், அவர் சொன்னாதான் நிற்கும். அவர் இப்போ ஒரு சினிமா வெளியிட்டு இருக்காரு.
ஆ.
என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் இவங்கெல்லாம் வந்து பச்சை தமிழர்கள்.
ஆ. ஆ.
யாரு அவரு?
ம்.
அவரு அதாவது இவர் வந்து பூர்வக்குடி தமிழர்.
Okay, okay.
யாருன்னு தெரியும்னா உங்களுக்கு வந்து நடிகர் சிவகுமார், அவருடைய பையன் சூர்யா.
ஆ.
அவன் படத்துக்கு பேரே தமிழ்ல வைக்கல
சரி, அவன் அவன் ஒரு வீணா போனவன். என்னங்க?
சார். அவன் அவன் படத்துக்கு பேரே தமிழ்ல வைக்கல, ரெட்ரோன்னு பேர் வச்சிருக்கான் படத்துக்கு.
ஆ. அந்த படம் ஊத்தி கருத்துக்கு முதல் நாளே தியேட்டர்லாம் வெறிச்சோடிடுச்சு.
எம்ஜிஆர்
என்னைக்கு வண்டியை ஜெயிப்பில் ஏத்தானோ அன்னைக்கு அவங்க கூத்தாடி பையன் அயோக்கிய பையன் படம் முடிச்சுட்டு இனிமேல் அவங்க வந்து சினிமா ஃபீல்டு அன்ஃபிட் சொல்லுவாங்க, அவ்வளவுதான் சொல்லுவாங்க. அவன் எங்க போனா மும்பையில் இருக்கான், அப்படியே போய் செட் ஆயிட்டு சொல்லுவாங்க. அவன் நேற்று போன ரிலீஸ் ஆன படம் டோட்டலி பிளாப். அவன் எடுக்கிற அனைத்து படங்களும் என்னைக்கு நமக்கு எதிராக நம் சமுதாயத்தை இழிவுபடுத்தி காடு வெட்டியாரையும் அதே போல வன்னியர்கள் கொச்சைப்படுத்தி எடுத்தோம்னா அன்னைக்கு அவனோட அறிவு கால ஆரம்பம்.
இல்ல சார்,
அயோக்கிய பையன் கூத்தாடி, தெருக்கூத்தாடி. நல்ல நல்ல கேள்வி, நல்ல நேரத்துல அவன் மேல வெறி இருக்காரு வண்டி எல்லாம் இருக்கலாம்.
சார் என்ன நான் நான் என்ன கேக்குறேன் கேட்க வந்தேன்னா, அந்த படம் தியேட்டர்ல ஓடுதா இல்ல தியேட்டரை விட்டு வெளியே ஓடிட்டு இருக்கா?
தியேட்டர் விட்டு வெளியே ஓடல, தியேட்டர் உள்ளே ஓடல. தியேட்டர் படம் வாங்கணும்னா இன்னைக்கு போச்சு, முதலுக்கே மோசம். இனிமேல் அவன் படம் டோட்டல் பிளாப். என்னைக்கு பாசா படம் ஒடிச்சுதோ அதே மாதிரி இவன் ஜெய் பீம்னு எடுத்து அவனுக்கு அறிவு அவனே தேடிட்டான்.
இல்ல
அந்த குள்ள பையன் சூர்யா கூத்தாடி பையன், அயோக்கிய பையன்.
இல்ல சார் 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 இல்ல, அந்த படத்தை தியேட்டர்ல போட்டதுனால அந்த தியேட்டர் ஓட தியேட்டரை வித்துட்டு ஓடிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஓடி தியேட்டர் ஓடிட்டாங்க, உண்மைதான். நல்லா சொல்றீங்க. தியேட்டர் காலி, ஒரே நாள பிளாப் படம். நல்லா தெரிஞ்சுங்க, அவனோட நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம் அவனே சார். அவன் செஞ்ச வேணா ஒரு சமுதாயத்தை இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்துறான். இன்னொரு விஷயம் நடந்திருக்கு, புதுக்கோட்டில பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது நான் வீடியோல பார்த்தேன். அவன் படத்தை கண்டிப்பா பார்ப்பேன், விசாரிப்பான். என்ன நடந்ததுன்னா, ஒரு பையன் எல்லாம் பால் பட்டாபிஷேகம் எல்லாம் பண்ணுவானுங்க இந்த சினிமா மோளத்தாலாம் வச்சுக்கிட்டு. ஒருத்தன் என்ன பண்றான், பீர் பாட்டில கொண்டு போய் அவனோட பிளக்ஸ் பேனல்ல ஊத்தி கொண்டாடுறான். எங்கேயாவது பார்த்திருக்கேன். அவன் ஒரு ரசிகனா, அவன் ஒரு மயில, அவன் கோச்சிக்காதீங்க, ஒரு மயில் பையன், அவனுக்கு ஒரு ரசிகன், குள்ள பையன், அவெல்லாம் ஒரு ஆளா. என்னைக்கு ஒரு சமுதாயத்தை எடுத்து மருத்துவ ஐயா டீச்சரா நட்டுறதா மன்னிப்பு போட்டு கேட்க இன்னைக்கு வரைக்கும் கேட்கல. கேட்டுதான் அந்த சமுதாயம் தழைச்சிருக்கு. அவனுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுத்து அந்த படத்தை பார்த்துருப்பாங்க. இன்னைக்கு வன்னியனை தொட்டு அவன் அழிஞ்சு போயிட்டான், அவ்வளவுதான் சொல்றான். வன்னியனை தொட்டான் கெட்டான் சூர்யா பையன், குள்ள பையன். அவனா சத்தியமா சொல்ல சமுதாய சீர்கேடுங்க.
இல்ல
சம திமுக ஆட்சி எவ்வளவு அவ்வளவு நிலை நடக்குதுல்ல. நாட்டுல பாதுகாப்பு இல்லாத சுட்டான பாகிஸ்தான்காரங்க ஒன்னா நம்ம அப்பாவி மக்களை இருபத்தாறு பேர் சொல்றாங்க, ஏதோ அறிக்கை கொடுத்தாங்க பாருங்க. இதே அண்ணா திமுக பாமக எப்ப பார்த்தா தொடர்ந்து அடிப்பாங்க சூர்யாலாம். அதுக்குள்ள ஒரு கும்பல் இருக்குது, உங்களுக்கு தெரியும். இந்த சுந்தரவல்லி இது மாதிரி ஒரு குரூப் இருக்கும். இந்த திரை உலகத்தை சேர்ந்தவரை சத்யராஜ், இந்த மாதிரி கூத்தாடி பசங்க இருக்கிறாங்க. அந்த ஜென்டிலா ஹேண்டில் பண்ண சில பேர் இருக்கிறாங்க. மணி தலைவர் ரஜினிகாந்த் கூட அமைதியா போவாங்க. அதான் நிற கூட தழும்பாது, இவன் குறை கூடம். அவன் எல்லா படமும் தோல்விங்க, ஜெயிச்சு எல்லாம் தோல்வி.
இல்ல கடைசியா கடைசியா ரஜினிகாந்த் என்ன சொல்லிட்டாருன்னா, அன்னைக்கே வந்து டாக்டர் ராமதாஸ் பேரை கேட்டுதான் என் உடம்பு கெட்டுருக்கான்னு சொல்லிட்டார்.
ஆஹ் பாருங்க, புத்திசாலி கொலைக்கு தெரிஞ்சு. ஒரு மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தை அவன் கேட்டானா, இந்த சூர்யாங்கிற குள்ள பையன் மன்னிப்புன்னு கேட்டானா, எல்லாம் எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்கு அவனுக்கு.
இன்னைக்கு வந்து
வன்னியனை தொட்டுட்டா அவன் அழிச்சிட்டே அவன் கெட்டுட்டான், அவ்வளவுதான் சொல்லுவேன். ஒரு படம் கூட பிளாப் தான், நீ பாருங்க தெரியும். அதுக்கப்புறம் அனைத்து படங்களும் படுகொலை.
சார் சார் ஒரு சார்? அதாவது வந்து சூர்யா ஜோதிகா ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுல கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாங்க.
ம்.
தமிழ்நாட்டு ரசிகர்களை ஏமாத்தி திரையரங்குக்கு கொண்டு வர வச்சு அவங்களுடைய பொருளாதாரத்தை கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சுட்டு இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க போய் மும்பையில செட்டில் ஆயிட்டாங்க.
ம். ம்.
எதுக்கு செட்டில் ஆனாங்கன்னு கேட்டீங்கன்னா அது வேற விஷயம். அது அதுக்குள்ள நாம போக விரும்பல.
ம்.
ஏன்னா அது வந்து ஒரு சாக்கடையில உளுந்து நாம அந்த சாக்கடையை வந்து நோண்டுவதற்கு நாம விரும்பல. மும்பையில போய் குடியேறிட்டு தமிழ்நாட்டுல வந்து ரெட் ரோன்னு இங்கிலீஷ்ல பேரை வச்சுட்டு ஒரு படத்தை ரிலீஸ் பண்றாங்க. ஆக சூர்யா ஜோதிகா இவங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கும்
ம். சார்? அவனோட எண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவன் மும்பையில குடியேறிட்டான். மும்பையில குடியேறினவன் அந்த மும்பையில ஹிந்தி, இந்த பேரு ஹிந்தியில் கூட இந்த படத்தை தமிழ்நாட்டுல வெளியில, தமிழ்நாட்டுல ஏமாளி மக்கள் நம்மளுடைய படத்தை அவன் படத்தை பார்த்து நம்ம வரி பணத்தை செலவு பண்ணி அவன் ராஜபோக வாழ்க்கை வாழ்றான். மும்பையில இருக்க ஹிந்தியில ரிலீஸ் பண்ண வேண்டியது, மகாராஷ்டிரா ரிலீஸ் பண்ண வேண்டியதானே, அங்குள்ள மாநில மொழியில் ரிலீஸ் பண்ண வேண்டியதானே. தமிழ்நாடு தான் இடிச்ச கோயில் கோயிலா போறான். அவன் பொண்டாட்டி என்ன பேசுறான் அப்படியே திருப்பதி ஜோதிகா தஞ்சை பெருவுடையார் கோயிலை பத்தி. இப்ப பள்ளிக்கூடம் அந்த கோயில்லாம் தெரியலையா? நான் கேட்கறது பணம் எப்படி வந்தது? அவன் ஏன் மும்பை குடி போற? மும்பையில இந்த படத்தை வெளியிட வேண்டியதானே, மும்பையில வெளியிட்டு போக வேண்டியதானே? மராத்திய மாநிலத்துல மேற்கு வங்காளம், பீகாரு பெரிய ஆர்டிஸ்ட் தானே, ஏன் தமிழ்நாட்டுல துட்டு மணி கோயில் கோயில சுத்திட்டு இருக்கிறான்? புருஷன் முன்னாடி கோயில் கோயில தவறு இருக்கிறாங்க. ஒரு சமுதாயத்தை இழிவுபடுத்திட்டு கோயில் கோயில புண்ணி தெரிச்சுமா அந்த சமுதாய மக்களுடைய வன்னியர் பெரும்பான்மை மக்களுடைய வயிறு எரியாதா? சும்மா விடுவாங்களா அவங்க? பாவம், நல்லவனை போல் நீ நடிச்சுக்கிட்டு இருக்கிற, ஆனா துரோகி பையன் தெரியும். மும்பையில போனா மும்பை ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் எங்க எடுத்து எப்படி விடுறா? ஏன்னா தமிழ்நாட்டுல கொண்டாந்து விடுற, உன் படம் ஓடுமா? ஓடாது. கேளுங்க.
சார்? இன்னொரு இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஜோதிகா வந்து தஞ்சை பெருவுடையார் கோயில காரணம் காட்டி பேசுறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா?
ஆஹ்
தஞ்சாவூர்ல பெரிய கோயிலை கட்டியிருக்காங்க, பள்ளிக்கூடம் கட்டியிருந்தா பரவாயில்லன்னு ஜோதிகா பேசுறதுல பின்னால ஒரு மிக முக்கியமான சதி இருக்கு. என்ன தெரியுங்களா?
என்னங்க தெரியல எனக்கு.
அந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டிட்டு அந்த கோயிலுக்கு குடமுழுக்கு, கும்பாபிஷேகங்கிறது சமஸ்கிருத சொல்,
ம். ஆ.
குடமுழுக்குங்கிறதா சரியான வார்த்தை.
ஆ.
தஞ்சை பெரிய கோயிலை சுத்தி இருக்கிற கல்வெட்டுக்கள் குடமுழுக்குன்னு தான் எழுதியிருக்காங்க.
ஓ.
அந்த குடமுழுக்கு நடத்தும் பொழுது சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓதக்கூடாதுன்றார் ராஜராஜ சோழன்.
ஆ.
கோயிலை கட்டவனா
நல்ல விஷயம் சொல்றீங்க. நான் நானே ஒரு கோயில் கட்டிட்டு இருக்கிறேன். கும்பாபிஷேகம் தான் போறேன். நீ சொல்ற குடமுழுக்குங்கிற வார்த்தையே புதுசா இருக்குது. நிச்சயமா அதை மாத்தி போடணும்.
அது குடமுழுக்கு நடத்தும் பொழுது வந்து மந்திரம் தமிழ்ல தான் ஓதணும், சமஸ்கிருதம் ஓதக்கூடாது.
ஆ. மந்திரம். ம்.
அதனாலேயே அந்த குடமுழுக்கு பல ஆண்டுகள் தள்ளி போனது.
ஆனா விடாப்புடியா நின்னு அந்த குடமுழுக்க தமிழ்ல நடத்தின ஒரே காரணத்தினாலதான் இந்த ஜோதிகா அந்த கோயில குறி வச்சு பேசுறான்.
ம். அடே, அவ்வளவு தமிழ் மீது வன்மம் அவளுக்கு தான் வெறி.
ஆஹ் தமிழ
என்னதான் மும்பைக்காரி இல்லைங்க, அவளுக்கு தமிழோட பற்று என்ன தெரியும், தமிழோட கலாச்சாரம், பண்பாடு, புராணங்கள், இதிகாசங்கள் என்ன வெங்காயமா தெரியும். அவ நாடகக்காரி, உங்களுக்கு தெரியும்.
இல்ல சரி, தமிழை பத்தி வாய்க்கிலேயே பேசுற சிவகுமார் அண்ணி சொல்லிருக்கோம் நாம மருமவளுக்கு.
சிவகுமாரே நம்ம மதிக்கலையே, மதிக்காதால குடும்பம் தனி கொடுத்தன போயாச்சு. இதான தொல்லை நம்ம ஓடி தமிழ்நாட்டுல உங்க உங்க சங்காத்தமே வேண்டாம். போன அப்படியே மும்பை பக்கம் ஹிந்தி படம் எடுத்து, தெலுங்கு படம் எடுத்து, மலையாள படம் எடுத்து, மலையாள பிட்டு படம் கூட எடுத்து ஓட்ட வேண்டியதானே. உழைக்கிறது ஆயிரத்தி எட்டு வழி பிட்டு படம் போட்டு போட்டு நடிக்க வேண்டியதானே. யாரு இழிச்சவாய், தமிழை இழிச்சவாயினா வன்னியில் இழிச்சவாய், வன்னியை தொட்டுட்டு அழிச்சிருவாங்க. அதான் ஒண்ணுதான் அதோட வினை தான் இப்ப அறுவடை செய்யணும். வினை அறுத்து எதிர்வினை நடந்துகிட்டே இருக்கும்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத சதவீதம் ஆதரவு இருக்கு. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் ஆதரவு இருக்கு. ஒரு சதவீதம் தான், புள்ளி ஒரு சதவீதம் தான் இந்த விஜயகாந்த் மனைவி எதிராக பேசியிருக்கா. இந்தியாவிலேயே முதல் முதல்ல பேசுறது இந்த பொம்பளையா தான் இருக்கும். இதை பற்றியும்
நாம ஏற்று பேசுறோம்.
இந்த ரெட்ரோ திரைப்படம் பற்றியும் மிக தெளிவான விளக்கத்தை நம்முடைய காணொலியில் கொடுத்த உங்கள் அனைவருக்கும் உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.
Poraali media சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றிகள். இது மாதிரி நல்ல நல்ல விஷயம் நானும் இவரும் தொடர்ந்து பேசி வரோம். உங்களுடைய மேலான ஆதரவு தேவை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.